நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு சார். ஃபைட் சீன்ஸ் hitler நல்லா இருக்கு. ஆமாம் சார், படம் ஃபுல்லாக ஃபைட் சீன் தான், நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதாக ஸ்லோவாக போகுது.
பாட்டு ரொம்ப அது ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தது படம். நல்லா இருந்தது படம். நல்லா படம் நல்லா விறுவிறுப்பாக இருந்தது, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. விஜய் ஆண்டனி நடிப்பு நல்லா இருந்தது. அது தத்ரூபமான நடிப்பு அவரோட, விறுவிறுப்பாக இருந்தது. படம் போனது தெரியல. ரொமான்ஸுன்றது அதிகமாக ஒரு வேண்டியவே இல்லை. இந்த கதைக்கு ரொமான்ஸுக்கு சம்மந்தமே கிடையாது.
சஸ்பென்ஸ் கடைசி சீனில் ரிவீல் ஆனது ஷாக்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு படம்.
நல்லா இருக்குங்க. இதாங்க பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருக்குங்க, ப- ப- பார்க்கலாம். நம்ம விஜய் ஆண்டனி சார் பார்த்தா எப்பயுமே பார்ப்போம். அவர் படம் ரொம்ப பிடிக்கும். கதைலாம் வித்தியாசமாக தான் இருக்கும், அதனால் பார்க்கலாம். நல்லா இருக்கு. த்ரில்லிங்னா முதத்தான சண்டை போடுறதெல்லாம் பயங்கரமாக இருக்குது, பார்க்கலாம். ரெண்டாவது ஃபஸ்ட்டு தானே ஷூட் பண்ணுறது, எப்படி ஷூட் பண்ணுறது, அதுக்கப்புறம் தான் காட்டுறாங்க கதையை. இவர் எப்படி நேருன்னு தெரில, அதுக்கப்புறம் போக போக தான் காட்டுறாங்க. பார்க்கலாம் படம் செம்மையாக இருக்குது.
படத்துல விஜய் ஆண்டனி தவிர்த்து இவங்க தான் செம்மையா ஸ்கோர் பண்றாங்கன்னா யாரு ரொம்ப பாசிட்டிவா?
அவர் தான் விஜய் ஆண்டனி சார் தான், அவர் தான் பண்ணணும். அவர் உள்ளே இருக்காரு, சரியா இருக்குங்களா?
மேபி இன்னைக்கு நிறைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மேபி இது யாருக்கும் தெரியாது போல் இருக்கு. ரொம்ப ரொம்ப இல்லை இல்லை தேட்டர் ஃபுல்லாக இருந்ததுங்க. பட் அண்டர் ரேட்டடாக ரொம்ப சைலண்ட்டாக ஒரு படம் இது. எப்படியும் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலும் ஒரு படம் வந்தது தெரியுமா, யாருக்கும் தெரியாது. ரொம்ப சஸ்பென்ஸாக ரொம்ப நல்லா இருந்தது. த்ரில்லருங்க. அந்த டூ ஹவர் நைன் மினிட்ஸ் தான் படம். பட் போனதும் தெரியல. அந்த படத்தை ரொம்ப சைலண்ட்டாக வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. இது ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னா இந்த படம் இன்னும் நல்லா ரீச் ஆகும். விஜய் ஆண்டனி சரி, மியூசிக்கல் விவேக் அண்ட் மாவின் நல்லா பண்ணியிருக்காங்க. கேமரா டெக்னிக்கலாக நல்லா இருக்குது படம். ஆனால் ரொம்ப அண்டர் ரேட்டடாக இருக்குது. இன்றைக்கி இருக்க ரேஸில் இது கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய ஒரு படம் தான் அது. ஆனால் ப்ரொமோஷன் பண்ணி பப்ளிக் தேட்டர்ஸ் நிறைய கொடுத்தாங்கன்னா இது ஒன் ஆஃப் the best மூவியாக இருக்குங்க.
படத்துல ரொம்ப பாசிட்டிவா இருந்த விஷயம்னா உங்களுக்கு என்ன?
ஸ்க்ரீன் ப்ளே ஸ்க்ரீன் ப்ளே நல்லாயிருக்கு, வித்தியாசமாக இருக்குது. சரி, சொல்ல வந்த விதம் என்னன்னா சஸ்பென்ஸாக இருக்கும் தெரியுமா. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலும் சில படங்கள் வந்து யார் பண்ணால் நெக்ஸ்ட் சீன் என்ன, நெக்ஸ்ட் சீன் என்னன்னு யூகிக்க முடியாது. ஸோ அதுதான் இந்த படத்தோட வெற்றி.
எவ்வளவோ படம் ரிலீஸ் இருக்கு, இந்த படத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க?
மெயின் வந்து டூ ஹவர் நைன் மினிட்ஸ் தான் படம். ஸோ லெவன் ஓ கிளாக் ஆரம்பித்தாங்க. எட்ஜ் ஆஃப் the மூமெண்ட்டில் போகிறதுனால படம் இது இது கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. ஆனால் தேட்டர்ஸ் கொடுக்கணும், அதுதான் மெயின். தேட்டர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் விகடனாக இருக்கட்டும், இந்தியன் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், டைம்ஸ் ஆஃப் நவ்வில் பார்த்தீங்கன்னா நிறைய ரேட்டிங் நல்லா இருக்கிற ஒரு டீசெண்டான ஒரு படமாக இது இருக்குங்க.
மூவி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு விஜய் ஆண்டனி சார். ஃபைட் சீன்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வந்து அவரோட ஹேர் ஸ்டைல் இதில் சூப்பராக காமிச்சிருக்காங்க. எல்லா மூவிலையும் ஒரே ஹேர் ஸ்டைலாக இருப்பார், இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க. ரொம்ப ஃபேஸ்லாம் எங்கே காமிச்சிருக்காங்க. ஃபைட் சீனு, சென்டிமெண்ட்டு, லவ் எல்லாமே காமிச்சிருக்காங்க. ட்விஸ்ட் என்னென்னா கௌதம் மேனன் அவர் நல்லா பயங்கரமாக போலீஸ் கேரக்டர் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. கௌதம் மேனன் சார் இருக்கார். விஜய் ஆண்டனி அவரோட மூவிஸ் வந்து தனியாக இருக்கும். எல்லார் மூவியும் ஒரு இதுவாக இருக்கும். இவரோட மூவி வந்து தனியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் அந்த படம்.
மூவி எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ட்விஸ்ட்டு தான் ஃபுல்லாக படத்தில். ஃபுல்லாக அடுத்தடுத்து நம்ம என்ன நடக்கும், இன்டர்வல் சீன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிட போவாங்க எல்லோரும் இன்டர்வல் சீனில். நாங்கள் சாப்பிடாம அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அங்கேயே சீட்லேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லா சூ என்னது புரியல.
எங்கேயாவது லேக் ஆகிற ஃபீல் அந்த மாதிரி எதுவும் எங்கேயாவது லேக் ஆகுச்சு இல்லை போர் அடிச்சிச்சோ அந்த மாதிரி?
ஆஹா, போர் அடிக்கிற சீன் அந்த இதில் படம் ஃபுல்லாக ட்ரெயின் எப்படி போகுது, ஃபுல்லாக ட்ரெயினில் சீன் காமிச்சிருப்பாங்க, ஒரு ராபரி சீன் காமிச்சிருப்பாங்க. ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடாக போகுதோ அதே மாதிரி மூவி ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு.
போர் அடிக்காத போகுது, த்ரில்லிங்காக இருக்குது படம். Very very hit.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இந்த படத்துல இது ரொம்ப
எல்லாமே நல்லா இருக்குது சார், ஒன்று கூட குறை இல்லை, போரே அடிக்கலை, படம் ஜாலியாக போகுது. ஆ பார்த்தேன், அவரை மீட் பண்ணேன் நான், அவர் கூட பேசினேன், நல்லா இருக்கீங்களா கேட்டார்.
ஓகே, என்ன பேசினாரு?
எல்லாம் பழக்கம் அவர்.
படம் கண்டிப்பாக நல்லா இருக்கு.
இல்லை ஓவராலாக உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது?
இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு. அது நல்ல ஒரு என்டர்டெய்னர். இப்போ வீக்கெண்ட் வந்து நம்ம ஒரு படம் பார்க்கணும், ஃபேமிலியாக வந்து ஒரு படம் பார்க்க போகிறோம். எல்லாரும் வெளில போகிறோம்னா சினிமாக்கு தான் போக போகிறோம். சினிமாக்கு போகணும்னா ஸோ வீக்கெண்ட் வந்து பார்க்கறதுக்கு ஏற்ற ஒரு படம். ஸோ எல்லாருமே இந்த சாட்டர்டே சண்டேஸ் வந்து ஜாலியாக வந்து பார்க்கலாம் படம். அந்த மாதிரியான ஒரு படம். எல்லா இதுவுமே இருக்குது. அதே மாதிரி படம் மெயினாக என்ன விஷயம்னா எங்கேயுமே லேகே இருக்காது. ஃபஸ்ட்டு சீன் ஆரம்பிக்குது கதை, அப்போவே அந்த சீனில் கதை சொல்ல ஆரம்பிச்சிடும். அதோட கனெக்டிவிட்டி ட்ரெயின் மாதிரி லாஸ்ட் எண்டிங் வரைக்கும் ஒவ்வொரு சீன்லேயும் கதை மூவ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நமக்கு லேக்னஸே இருக்காது. ஒரு சின்ன சஸ்பென்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஜென்டில்மேன் படம் டைப் படம் இது.
ஓகே, டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு சவுண்டாக இருக்கு படம்?
ஜென்டில்மேன் மாதிரியான ஒரு படம்.
மியூசிக்காக இருக்கட்டும், கேமரா.
ஆமாம், எல்லாமே இருக்குது. மியூசிக் வந்து அது எல்லாருக்கும் பாட்டு பிடிக்குமா? அதாவது படத்தில் ஒரு பாட்டு வரும் மூணு அப்படி போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வைபாக இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். கண்டிப்பாக கேட்சியான ஒரு சாங்காக எதுவுமே இல்லை. ஸோ அதனால் அவங்க அவங்க என்னென்ன படத்தில் எல்லாமே பின்னாடி தான் வந்துட்டு இருக்கிறதுனால ஃபுல்லாக அது நமக்கு அந்த டைமும் போர் அடித்து வெளில எழுந்து போகக்கூடிய எதுவுமே இருக்காது. எல்லாமே சீன்ஸில் மூவ் ஆகிட்டு வந்தனால அதுவும் ஒன்றும் இது இருக்காது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜய் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு இது ஒரு ஹிட் படமா இருக்கும்.
ஆமாம், விஜய் ஆண்டனிக்கு ரீசெண்டாக கண்டிப்பாக இது ஹிட் படமாக இருக்கும். பட் எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும், அப்போ தான் ஹிட். அப்புறம் ஓடிடியில் வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னா அது இப்போ வந்து எல்லாருமே பார்க்கலாம். Hundred percent guarantee. ஃபேமிலியில் அஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் எல்லாருமே வந்து தேட்டரில் உட்காந்து எங்கேஜாக பார்த்துட்டு போகலாம். ஜாலியாக வந்து ஜாலியாக பார்த்துட்டு போகலாம்.
ஆக்ஷனுங்கிறீங்க, வன்முறை அதிகமாக அந்த மாதிரியான
எதுவுமே கிடையாது. அதான் சொன்னேன், ரீசெண்டாக நீங்கள் எல்லா படத்துலையும் பயங்கர வன்முறை இருக்கும், இல்லை வேறு மாதிரி டைப் இருக்கும். எந்த எல்லாமே கரெக்டாக ஒரு ஒரு எங்கேஜ்டு த்ரில்லர் பார்க்குற மாதிரி இருக்கும். த்ரில்லர் மீன்ஸ் பயங்கர ஃபுல் ஜானர் த்ரில்லரும் கிடையாது, ஹோல்சம் என்டர்டைனர், அதான் நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி இருக்கும். சாங்ஸ் மட்டும் ஆக்சுவலாக சாங்ஸ் இன்னும் ஒரு வேறு ரீச் இருந்ததுன்னா இன்னும் பய இங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்ம சொல்லவே வேணாம், எல்லாருமே வருவாங்க. நான் ஆக்சுவலாக விஜய் ஆண்டனி பிடிக்கும்ன்றதுனால வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ஏமாற்றவே இல்லை, படம் ரொம்ப நல்லா இருந்தது.
யா, நான் எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோடையும் வரல. பட் ஜஸ்ட் நார்மல் விஜய் ஆண்டனியோட மூவி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சீக்வன்ஸில் தான் வந்தேன். It was good actually. ரொம்ப போர் அடிக்கல, எங்கேயுமே லேக் இல்லாமல் நல்லா இருந்தது.
எவ்வளோ படம் ரிலீஸ் ஆயிருக்கு, பட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க இல்லை?
யா, ஆக்சுவலி விஜய் ஆண்டனியோட ஃபேன் நாங்கள். நார்மலாக அவரோட சாங்ஸ்லாம் நிறைய கேட்போம்ல. ஸோ பிச்சைக்காரன் இந்த மாதிரி படம்லாம் நல்லா, நான் இந்த மாதிரி படம்லாம் எடுத்துரும். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்தோம். நல்லா இருந்தது படம் ரொம்ப.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு இது ஒரு ஹிட் படமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யா, கண்டிப்பாக நல்லா இது இது வந்திருக்கு.
ஓவராலாக என்ன பாசிட்டிவாக இருந்தது படம்?
பாசிட்டிவாக வந்து அவர் எப்படி அதை அந்த நெகட்டிவ், ஐ மீன் அவருக்கு நடந்த ஒரு அநியாயத்தை அவர் எப்படி வந்து அதை கேரி பண்ணிட்டு எடுத்துகிட்டு போறாரு அப்படின்ற ஸ்டோரியில் நல்லா இருக்கு.
புதுசாக இருக்கா படம் இல்லை வந்துட்டு இது ரொட்டீன்?
புதுசாக இருக்கு. யா.